இயேசு கிறிஸ்து சீக்கிரமா வரப்போகிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அது சீக்கிரமாக வரப்போகிறார்.
நம் கண் முன்னாலே இந்த பைபிளோட வார்த்தைகள் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
நம் கண் முன்னாலே இந்த வேதாகம வார்த்தைகள் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
இதுல எழுதப்பட்ட வார்த்தைகள் மனிதனுக்கும் உலகத்துக்கும் தீர்க்க தரிசனமான வார்த்தைகள்.
இதுல எழுதப்பட்ட வார்த்தைகள் மனிதனுக்கும் உலகத்துக்கும் தீர்க்க தரிசனமான வார்த்தைகள்.
இதை வாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள், இதை கேட்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
இதை வாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள், இதை கேட்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
இந்த பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகள்
இந்த பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகள்
ஜீவனுள்ள வார்த்தைகள் அப்படியே இந்த உலகத்துல நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
அப்படியே நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
இது யாராலும் மாற்ற முடியாது, யாராலும் இதை நிர்ணயிக்க முடியாது.
யாராலும் மாற்ற முடியாது, யாராலும் நிர்ணயிக்க முடியாது.
தேவன் செய்ய போகிறது இந்த உலகத்திலே எந்த மனிதர்களால நிர்ணயிக்க முடியாது.
தேவன் செய்ய போகிறது இந்த உலகத்திலே எந்த மனிதர்களால நிர்ணயிக்க முடியாது.
ஏன்னா சத்தியவேதம் சொல்லுகிறது,
அதான் சத்திய வேதம் சொல்லுகிறது, தேவன் செய்ய நினைத்தது அது தடைப்படாது.
தேவன் செய்ய நினைத்தது அது தடைப்படாது. சத்தியவேதம் சொல்லுகிறது, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது.
சத்திய வேதம் சொல்லுகிறது, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது.
எல்லா மனிதர்களுக்கும் தேவன் நியாய தீர்ப்பு எழுதி வைத்திருக்கிறார்.
எல்லா மனிதர்களுக்கும் தேவன் நியாய தீர்ப்பு எழுதி வைத்திருக்கிறார்.
அவர் மரித்து கடந்து போகும்போது
அவர்கள் மரித்து கடந்து போகும்போது
தேவன் வெள்ள சிங்காசனத்தில் அமர்ந்திருப்பார்.
தேவன் வெள்ளை சிங்காசனத்தில் மீட்டிருப்பார்.
இயேசு ஒருவரே ராஜாதி ராஜாவா இருக்கிறவர்.
இயேசு கிறிஸ்து ஒருவரே ராஜாதி ராஜாவாய் இருக்கிறவர்.
மனம் திரும்புங்கள்.
மனம் திரும்புங்கள்.
இயேசு அதுக்காக தான் சிலுவையில ரத்தம் சிந்தினார்.
இயேசு கிறிஸ்து அதற்காகவே சிலுவையிலே ரத்தம் சிந்தினார்.
நீங்கள் நரகத்துக்கு போய்விடக் கூடாது.
நீங்கள் நரகத்துக்கு போக கூடாது.
இந்த சூரியன் கீழே காண்கிறது எல்லாமே
நீங்கள் சூரியன் கீழே காண்கிறது எல்லாமே எல்லாம் மாயை என்று சொல்லப்பட்டு இருக்கிறது.
எல்லாம் மாயை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க பண்ணுகிறது எல்லாமே ஒன்றுத்துக்கு உதவாது.
நீங்கள் பண்ணுகிறது எல்லாமே ஒன்றுத்துக்கும் உதவாதது.
என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட வார்த்தை,
என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை,
அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறவர்.
அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறவர்.
என் தேவன் பேசுகிறவர்.
என் தேவன் பேசுகிறவர்.
அவர் பேசாத கல்லோ அல்ல, மரமுடியம் அல்ல.
அவர் பேசாத கல்லு அல்ல, மரமூடியம் அல்ல.
என் தேவன் உலாவுகிறவர், அவர் நடமாடுகிறவர், அவர் பேசும் தெய்வம்.
என் தேவன் உலாவுகிறவர், அவர் நடமாடுகிறவர், அவர் பேசும் தெய்வம்.
கல்லெல்லாம் சொல்லக்கூடாது. கல்.
மன திரும்புங்கள், சத்தியமுள்ள தேவன் வரப்போகிறார்.
மனம் திரும்புங்கள், சத்தியமுள்ள தேவன் வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு கிறிஸ்து வரப்போகிறார்.
நியாயாதிபதியாக இயேசு வரப்போகிறார்.
நியாயாதிபதியாக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார்.
இயேசு சொன்ன வார்த்தைகள்,
இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகள்,
கொள்ள நோய்கள் வரும் என்று சொன்னார்.
கொள்ளை நோய்கள் வரும் என்று சொன்னால் அது கண் முன்னாலே நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
கண் முன்னாலே நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. பூமி அதிர்ச்சி வரும் இயேசு சொன்னார்.
பூமி அதிர்ச்சி வரும் என்று இயேசு சொன்னார்.
நம் கண் முன்னாலே நடந்து கொண்டிருக்கிறது.
அது நம் கண் முன்னாலே நடந்து கொண்டிருக்கிறது.
ஒருவர் ஒருவர் அன்பே இல்லாத இருப்பார்கள், கற்பிரியர்களா இருப்பார்களா?
ஒருவர் ஒருவர் அன்பே இல்லாத இருப்பார்கள், தெருவிலே இருப்பார்களா?
நம் கண் முன்னால நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
நம் கண்முன்னே நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
அன்பே இல்லாதவர்களாக பிள்ளைகள் தாய் தகப்பனுக்கு விரோதமாக
அன்பே இல்லாதவர்களாக பிள்ளைகள் தாய் தகப்பனுக்கு விரோதமாக இருப்பார்கள் என்று வேதாகமம் சொல்லுகிறது.
இருப்பார்கள் என்று வேதாகமம் சொல்லுகிறது. அப்படியே நிறைவேறிக் கொண்டிருக்கிறது இந்த உலகத்தில.
அப்படியே நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
நம் கண் முன்னால நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
நம் கண் முன்னாடியே நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களையும் சகல வியாதிகளையும் நீக்கி சுத்திகரிக்கும் என்று
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் சகல வியாதிகளையும் நீக்கி சுத்திகரிக்கும் என்று.
இயேசுவோட வார்த்தை சொல்லுகிறது.